ஹாய் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நான் பார்க்க போகிறது பயிற்சி ஃபோர் பாயிண்ட் ஃபைவ்ல ஃபஸ்ட் சம் கொஷின் பாருங்கள். மதிப்பு உள்ளது எனில் பின்வருவனவற்றிற்கு மதிப்பு காண்க அப்படின்னு சொல்லிட்டு, மதிப்பு இல்லை எனில் அதற்கான காரணம் தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதாவது இப்போ கொடுத்துருக்கிற மூணு சப்டிவிஷனை கொஷின் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு என்ன மதிப்பு அப்படின்னு கேட்டுங்க. அப்படி மதிப்பு வரலன்னா அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு கேட்டு மூணு சப்டிவிஷன் கொஷின் பாருங்கள். First subdivision question sine inverse into cos pi கொடுத்துருக்காங்க. Second subdivision question tan inverse into sine into minus five pi divide by two கொடுத்துருக்காங்க. தேர்ட் சப்டிவிஷன் கொஷின் பார்த்தீங்கன்னா sine inverse into sine five அப்படின்னு சொல்லிட்டு கொஷின் கொடுத்துருக்காங்க. இப்போ இதுக்கான மதிப்பு பார்க்கலாம் வாங்க. பாருங்க, ஃபஸ்ட் கொஷின் ஃபஸ்ட் சப்டிவிஷன் எடுத்து எழுதியாச்சு. அப்போது sine inverse into cos pi அப்படின்னு கொடுத்துருக்காங்களா. இப்போது இந்த இதில் பார்த்தீங்கன்னா காஸ் பையோட வேல்யூ நமக்கு தெரியும். இப்போ காஸ் பை அப்படின்னா அதனோட வேல்யூ மைனஸ் ஒன்னா. அப்போ இதுக்கு பதில் இந்த வேல்யூ போடும்போது நமக்கு என்ன வரும்? சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் ஒன்று வருமா? இப்போ இது பாருங்கள், இப்போ இதை ஃபார்முலா எப்படி மாற்றலாமா? இப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் எக்ஸ்ன்னா இது எப்படி எழுதலாம்? மைனஸ் சைன் எக்ஸ்ன்னு எழுதலாமா? இங்கே டீட்டா எக்ஸ் சம்திங் இதெல்லாம் போட்டுக்கலாம். அப்போது இதை மாற்றி எழுதும் போது மைனஸ் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு ஒன்றுன்னு வருமா? அப்போது மைனஸ் சைன், இப்போ சைன் ஒன்றுடைய வேல்யூ பார்த்தீங்கன்னா சைன் ஒன்றுன்னும் போது நமக்கு என்ன வரும்? தொண்ணூறு டிகிரின்னு வருமா? தொண்ணூறு டிகிரின்னா ஆர்என் பார்த்தீங்கன்னா பை பை டூ. அப்போது சைன் இன்ட்டு பை பை டூன்னு வருமா? சைன் இன்வர்ஸ் சைன் கேன்சல் ஆச்சுன்னா பை பை டூ மட்டும் வரும். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பை பை டூன்னு வரும். இது வந்து சைன் இன்வர்ஸ் இன்ட்டு காஸ் பைக்கான வேல்யூ. சரிங்களா? அடுத்து பாருங்க ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள். இப்போ செகண்ட் கொஷின் ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா sine into minus pi divide by டூன்னு எடுத்துக்கலாமா? இதை சால்வ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். அப்போது sine into minus five pi divide by two அப்படின்னும் போது பாருங்கள், இப்போ இங்கே மைனஸ் இருக்குது, இந்த வேல்யூ நமக்கு வந்து வராது. அப்போ இதை ஃபார்முலா எப்படி மாற்றினா, இப்போ சைன் இன்ட்டு இப்போ சைன் இன்வர்ஸ் இன்ட்டு மைனஸ் எக்ஸ்ன்னும் போது மைனஸ் சைன் இன்வர்ஸ் எக்ஸ்னு வருமா? அப்போது இங்கே சைன் மட்டும் இருக்குது, அப்போ நமக்கு சைன் மைனஸ் சைன் எக்ஸ்னு வரும். இந்த மைனஸ் வெளியே போடும்போது minus sine into five pi divide by டூன்னு வருமா?
ஆனால் நமக்கு பார்த்தீங்கன்னா இப்போது சைன் பாருங்கள், இப்போ பிரித்து எழுதிக்கலாம். மைனஸ் அப்படியே வரும். Sine into five pi divide by two வந்து எப்படி பிரிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா நம்ம two pi plus pi divide by டூன்னு பிரிக்கலாமா? அப்போது two into two four, four pi plus pi வந்து five pi divide by two. இப்போ இதை தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? இப்போ இந்த மாதிரி ஃபார்மில் இருக்கும்போது அதுக்கான ஃபார்முலா பார்த்தீங்கன்னா நமக்கு என்ன தெரியும்? Sine two pi plus theta அப்படின்னா இதை வந்து சைன் டீட்டான்னு எழுதலாமா? இப்போ இதையும் மாற்றி எழுதும் போது மைனஸ் அப்படியே இருக்கும். சைன் டீட்டான்ற இடத்துல வந்து பை பை டூ இருக்குது. அப்போ சைன் பை பை டூன்னு வருமா? அப்போ மைனஸ் அப்படியே இருக்கட்டும். சைன் பை பை டூன்னா நமக்கு தொண்ணூறு டிகிரி அப்படின்னு வரும். தொண்ணூறு டிகிரியோட வேல்யூ பார்த்தீங்கன்னா ஒன்று. அப்போது ஒன்று. இது வந்து sine into minus five pi divide by டூக்கான value எடுத்து எழுதியாச்சா? இப்போது tan inverse into sine into minus five pi divide by two இதில் அப்ளை பண்ணும்போது பாருங்கள், இப்போ tan inverse அப்படியே வரும். Sine into minus five pi divide by டூக்கு நம்ம கண்டுபிடிச்ச வேல்யூ மைனஸ் ஒன்று எடுத்து எழுதிக்கலாம் எழுதிக்கலாமா? இப்போ இது மாற்றும் போது பாருங்கள், இப்போ tan inverse minus எக்ஸ்ன்னா இதை வந்து மைனஸ் tan inverse எக்ஸ்ன்னு எழுதலாமா? அப்போ இந்த ஃபார்ம் மாற்றி எழுதும் போது என்ன வரும்? மைனஸ் வெளியே வந்துச்சுன்னா tan inverse into ஒன்றுன்னு வருமா? அப்போது tan வந்து ஒன்று வரும் பார்த்தீங்கன்னா நாற்பத்தஞ்சு டிகிரி. நாற்பத்தஞ்சு டிகிரின்னும் போது நமக்கு பை டிவைட் பை ஃபோர்னு வருமா? Minus tan inverse into tan வந்து ஒன்றுக்கு பை பை ஃபோர் ஆர்என். சரிங்களா? இப்போ டேனும் டேன் இன்வர்ஸும் கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? பை பை ஃபோர் மட்டும் வரும். இங்கே மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் பை பை ஃபோர்னு வரும். இது வந்து tan inverse into sine into minus five pi divide by டூக்கான answer. சரிங்களா? அடுத்து பாருங்கள் தேர்ட் சப்டிவிஷன். இப்போது sine inverse into sine five அப்புறம் கொடுத்துருக்காங்களா? அப்போது இது எப்படி எழுதலாம்னு பார்த்தீங்கன்னா sine inverse into sine five பையை வந்து sine inverse into sine into plus two பையாலையும் minus two பையாலையும் என்னும் போது plus two pi minus two pi இது கேன்சல் ஆயிருமா? கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு இதே கிடைக்குமா? அப்போ இதைத்தான் இப்படி பிரித்து எழுதியிருக்கோம். சரிங்களா? ஒரு டூ பையால் கூட்டியிருக்கோம், ஒரு டூ பையால் கழிச்சிருக்கோம். ஈக்குவல் சைன் இன்வர்ஸ் இன்ட்டு இது ஃபார்முலா எப்படி எழுதும் போது இது ஒரு டேர்மாக வருமா?
அப்போ இதுக்கான ஃபார்ம் நமக்கு தெரியும். இப்போ sine into two pi plus theta அப்படின்னும் போது நமக்கு சைன் டீட்டா அப்படின்னு வருமா? இப்போ இந்த டூ பை ஒரு டர்மாவும் இது ஒரு டர்மாவும் எடுக்கும் போது இங்கே என்னென்ன வரும் நமக்கு? Sine inverse into sine into five minus two பைன்னு வருமா? அப்போ சைன் இன்வர்ஸ்க்கும் சைனுக்கும் கேன்சல் ஆச்சுன்னா நமக்கு ஃபைவ் மைனஸ் டூ பை மட்டும் கிடைக்கும். சரிங்களா? அப்போது சைன் இன்வர்ஸ் இன்ட்டு சைன் ஃபைவோடைய value five minus two pi.